தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிர வைக்கும் விலையில உயர்ந்துட்டே போகுதுங்க. ஏழை எளிய மக்களுக்கு எட்டா கனியாகவே மாறிடுச்சு தங்கம். வெளிநாட்டுல இருந்து தான் தங்கத்தை இறக்குமதி பண்றாங்க இந்தியா. இப்படியான சூழலில் தான் இந்தியாவுல முதன் முறையா தனியார் நிறுவனத்திற்கு தங்க சுரங்கம் ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த தங்க சுரங்கம் எந்த மாநிலத்துல இருக்கு, இனி வரும் காலங்கள்ல தங்கம் விலை குறையுமா குறையாதா பார்க்கலாம் வாங்க இந்த காணொலியில. ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்துல உள்ள ஜோனகிரி பகுதியில முதல் தனியார் தங்க சுரங்கம் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாம். ஜியோ மைசூர் மற்றும் டெக்கான் கோல்டு மைன்ஸ் லிமிடெட் நிறுவனம் தங்கத்தை வெட்டி எடுக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கிடையில் அந்த மாநில அரசின் கருத்து கேட்பு மற்றும் சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்று மூன்று மாதங்களுக்குள்ளாகவே தங்கத்தை வெட்டி எடுக்க அந்த நிறுவனம் திட்டமிட்டிருக்காங்களாம். கர்னூலில் தங்கம் இருப்பதை இந்திய புவியியல் ஆய்வு மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டே கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கு. இதன் தொடர்ச்சியாக ஆய்வு செய்ய தனியார் நிறுவனங்களுக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கு. முதல் கட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள பெரும் அளவுல முதலீடு தேவைப்பட்டதால எந்த நிறுவனமும் முன்வரல, விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திறந்த உரிமை கொள்கையுடன் தங்க சுரங்கத்தை குத்தகைக்கு விட இந்திய புவியியல் ஆய்வு மையம் முடிவு செஞ்சிருக்காங்க. இந்நிலையில்தான் பெங்களூருவை சேர்ந்த ஜியோ மைசூர் சர்வீசஸ் நிறுவனம் ரெண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஜோனகிரி மண்டலத்தில் தங்க ஆய்வுக்கான சோதனைகளை தொடங்க உரிமம் பெற்றிருக்காங்க. அனைத்து அனுமதியும் பெற அந்த நிறுவனத்திற்கு பல ஆண்டுகள் ஆன நிலையில ரெண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு டெக்கான் கோல்டு மைன்ஸ் நிறுவனத்தோடு சேர்ந்து சோதனையை தொடங்கியிருக்காங்க. இதற்காக ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கும் எழுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலத்தை சொந்தமாக வாங்கியும் சோதனைகளை தொடங்கியிருக்காங்க. அந்த பகுதியில முப்பதாயிரம் ஆழ்துளை கிணறுகளை அமைத்தும் சோதனை நடத்தப்பட்டது. வணிக நடவடிக்கைக்கு செல்ல ஆய்வக அறிக்கைகள் சாதகமாக இருப்பதை கண்டறிந்துள்ளதாக ஜியோ மைசூர் நிர்வாக இயக்குனர் பிரசாத் தெரிவிச்சிருக்கிறாரு. தங்கத்தை வெட்டி எடுக்கும் பணி தொடங்கப்பட்டால் நேரடியாக முன்னூறு பேருக்கும் மறைமுகமாக மூன்றாயிரம் பேருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் சொல்லப்படுது. குறிப்பா இருபது டன் மண் அல்லது பாறைகளை வெட்டி எடுக்கப்பட்டால் ஐம்பது கிராம் தங்கம் கிடைக்கும் என்றும் ஆண்டுக்கு எழுநூற்றி ஐம்பது கிலோ தங்கத்தை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயித்திருக்கிறதாகவும் அந்த நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தங்க சுரங்கத்துல தங்கத்தை வெட்டெடுக்கும் பணிகள் தொடங்கப்பட்டால் தங்கம் விலை குறையுமா இல்லைன்னா அதிகரிக்குமா என்பது கூடிய சீக்கிரத்துல தெரிஞ்சிடும்.